ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி சூப்பரான ஸ்பைசியான ஒரு காரக்கறி, பொடிக்கறி சொல்லலாம். இது சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்காமல் பச்சையாக தோலோடு நறுக்கி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தி, பார்க்கலாம் வாங்க. ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தோலோடு தான் பண்ண போகிறோம். அந்த டஸ்ட்டை மட்டும், அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறத மட்டும் எடுத்துடலாம். சக்கரவள்ளி கிழங்குல வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதில் வந்து பீட்டா கெரட்டின் இருக்கிறதுனால விட்டமின் ஏ கிடைக்கிறது, அதனால் விஷனுக்கு ரொம்ப நல்லது. ஃபைபர் நிறைய இருக்குது, அதனால் கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்ப நல்லது. கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, பட் லோ இன் சுகர், அதனால் நம்ம விரத நாட்களில் கூட எடுத்துக்கலாம் இதை. அண்ட் வெயிட் லாஸ் ரெசிபியும் கூட. இந்த வெயிட் லாஸ் ரெசிபி வந்து நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ இதில் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படி போடலாங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் பார்த்துக்கோங்க. பட் வீடியோவாக இன்னொரு தடவை போடுறேன். இப்போ நம்ம இதில் இருக்கிற இந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டோம். பட் தோல் வந்து ஃபுல்லாக எடுக்கலை. ஸோ இந்த மாதிரி தோலோடு நம்ம சமைக்கிறது நமக்கு உடம்புக்கு நல்லது. அண்ட் இந்த ஸ்கின்னும் ரொம்ப தின்னாக தான் இருக்கும். ஸோ இன்னொரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுடுங்க. இந்த மாதிரி ஒரு கடாயை ஹீட் பண்ணுவோம். ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விடுறேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளிக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சப்புறம் ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் தாளிச்சிட்டு இந்த நறுக்கின சக்கரவள்ளி கிழங்கை போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு கூட நம்மளுக்கு வந்து சில சமயம் அடியில் அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும் கிளறி விடும்பொழுது. இது சூப்பராக அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு, இது மூணும் ஃபஸ்ட்டு போடுறேன். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஹை ஃப்ளேமில் பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்பொழுது நம்மளுக்கு இது வந்து அடி பிடிக்கும், கரிஞ்சு போயிடும், அந்த பதம் மாறிடும், டேஸ்ட்டு மாறிடும், ஈவனாக வேகாது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ தட்டு போட்டு மூடிட்டு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் நடுவில் ஒரு தரம் திறந்து பார்த்து கூட கிளறி விடலாம். ஒரு எயிட் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா பா இது பாருங்கள், பார்க்கும்பொழுதே தெரியும் நல்லா வெந்திருக்கு. இதை நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு பீஸை மட்டும் ஓரமாக தள்ளிட்டு அந்த கரண்டியாலே பாருங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கா. நம்ம இந்த ஸ்டேஜில் தான் காரம் சேர்க்கணும். முதல்லையே காரம் போடக்கூடாது. எப்போதுமே காரக்கறி பண்ணும்பொழுது நான் சாம்பார் பொடி சேர்க்குறேன், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன். நீங்கள் வேணும்னா சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாம்பார் பவுடர் போடுறது பிடிக்கலன்னா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் மட்டும் மேலே விட்டுட்டு லோ ஃப்ளேமில் தான் இனிமேல் பண்ணணும் காரம் சேர்த்த பிறகு. ஏன்னா கமர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். மறுபடியும் பண்ணிவிட்டு கலந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அடியிலையும் பிடிச்சிருக்காது, மேலே கிறிஸ்பாக உள்ள சாஃப்டாக ரொம்ப அருமையான ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி. பொடிக்கறி, காரக்கறி எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடுவோம்.
சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிவிடுவோம். இது வந்து டால் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம், வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து. Healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.